பரிசுத்தாவினாலே ஒரு மனுஷன் அபிஷேகம் பண்ணப்பட்டால் அந்த பரிசுத்த ஆவியானவர் தாமே அந்த மனிதனை நடத்தி விடுவார். அந்த மனிதன் அந்த பரிசுத்த ஆவினால நடத்தப்படுவான். கவனிங்கள், அவன் சற்றேனும் விலகினால் தேவன் அவனோட கூட இருக்க மாட்டார். என்னைக்கு இணை சேர்க்கையில பிறந்தனோ நானும் பாவ ஆவிதான். நல்லா கவனிங்க, யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதன் தாய் தகப்பனுடைய இச்சையில பிறந்த எந்த ஒரு மனிதனமா இருந்தாலும் சரி, அவன் பாவத்துக்குரியவன். அவன் பவுல் சொன்னார், பாவியிலே பிரதான பாவினார் அவர். அதை காட்டில நானும் பிரதான பாவின்றேன், பாவ மனிதன்ற. நான் பார்த்த என்னுடைய 64 வயசுல நான் பார்த்த சத்தியங்களை நான் உங்களிடத்தில் பேசுகிறேன். பயங்கரமான மாய்மாலங்கள் இருக்கும், பயங்கரமான பேச்சுகள் இருக்கும், பயங்கரமான மூடி மறைத்தல் இருக்கும், பயங்கரமான பாவங்களை சிரிப்பி முழுப்புகிற காரியங்கள் இருக்கும். ஏனென்றால் இப்படிப்பட்ட காரியங்களின் ஊடாகத்தான் இந்த கிறிஸ்துவ மார்க்கத்துக்குள்ளாக நான் பயணம் பண்ணி கொண்டு வருகிறேன். பிரியமான தேவஜனமே, அதனாலே தான் தனிப்பட்ட முறையிலே நின்று நான் இந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். பிரியமான தேவஜனமே, இப்படிப்பட்ட இந்த பாவ மனிதனுக்கு தேவனுடைய ஆவி கொடுக்க முடியாது ஐயா. தேவ ஆவி வராது. உனக்கு ஏதாவது ஒரு சின்ன காரியங்கள் செய்து உங்களுடைய கற்பனைகளையும் வச்சு பாருங்க. யாருன்னா ஒருத்தன் பகையா இருந்தா அவன் என்ன பண்ணலாம்னு நினைப்பீங்க நீங்க? அவன் அப்படி பண்ணலாம், அவன் இப்படி பண்ணலாம், அவன் அதை செஞ்சிடலாம், அவன் இதை செஞ்சிடலாம், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன் சொல்ல முடியும் உங்களால? நிச்சயமா இல்லைன்னு ஒருத்தன் சொன்னா பொய். கவனிங்க, செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இவனிடத்துல தேவ வல்லமை இறங்கி வந்தால் என்ன ஆகும்? சற்று யோசனை பண்ணி பாருங்கள். இவன் யார்? இந்த சரீரம் என்ன சரீரம்? அதாவது சர்ப்பத்தினுடைய மிங்லிங்னால வந்த சரீரம் இது. இதன் நிமித்தம் தேவன் தன் சொந்த ஆவியை இந்த சரீரத்தை கொடுக்க முடியாது. இந்த ரத்தமும் இந்த மாமிசமும் பரலோக ராஜ்யத்துக்கு வராது, அது ஜெயிக்காது. இப்பொழுது கவனிங்கள், நியாயப்பிரமாணத்தின்படி தேவன் உன்னோட பேசினார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள் மனித சாயலில் வந்த இயேசு கிறிஸ்து, அவருக்குள் இருந்து வந்த ஆவி இருக்குது பார். அந்த ஆவிதான் உன்னையும் என்னையும் தேற்றுகிற தேற்றாளனும் பரிசுத்த ஆவியும் அபிஷேகம் உள்ளதா இருக்கிறது ஐயா. எத்தனை பேருக்கு புரியுது? இப்போ நீங்க சொல்லுங்க, பரிசுத்த ஆவியை பெற்றவர்களா அல்லது தேவனுடைய ஆவியை பெற்றவர்களா?